எப்படி போனியோ அப்படியே வந்துட்டியா? அப்படியெல்லாம் வரல, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட தான் வந்திருக்கா. இவங்க ஏதோ சும்மா சொல்றாங்க போல இருக்கு, அதனால video.
போது பாத்ரூம்குள்ள போய் மயங்கி விழுந்து அதுக்கப்புறம் கை கெட்ட தூரத்துல நான் வந்து அப்படின்னு கேட்டாங்க.
கை வந்துட்டேன்.
ஆமா, எனக்கே தான் இது. எனக்கு என்னுடைய ஹெல்த்தை பத்தி நான் எதுவுமே நான் அவ்வளவா YouTubeல வந்து சொன்னது கிடையாது.
ரெண்டாயிரத்தி வந்து.
பதிமூணுல இருந்தேவா? ஆமா, ஃபர்ஸ்ட் கன்சீவ் ஆகும்போது அபார்ஷன் ஆயிடுச்சு.
ம்
வராது போதும், ஸ்டார்ட் பண்ணு.
ஏதோ ம் Hi hello friends, Uma Mahesh lifestyle.
Hi hello friends, welcome to Mahesh life. Voice வரல எனக்கு.
ம்
வந்துட்டேன், திரும்ப வந்துட்டேன். எப்படி போனேனோ அப்படியே.
ரொம்ப சிரிக்காது, எப்படி போனியோ அப்படியே வந்துட்டியா? அப்படியெல்லாம் வரல, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட தான் வந்திருக்கா.
ஓகே, வந்தாச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் என்ன பேச போறோம் அப்படின்றத. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற video உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். என்னடா லாஸ்ட் video பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, இது பண்றாங்கன்னு பார்த்துட்டு இப்போ சிரிச்சு சிரிச்சு பேசு சிரிச்சு பேசுறான்றதுக்காக இது பண்ணிடாதீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்படி இருக்கிறான்றது வீட்டில் இருக்கிறவங்க தான் தெரியும். ரொம்ப இழிக்காத பல்ல என்ன. ம்
போட்டு கொடுக்க தான் வந்தீங்களா?
ஆமா.
ஆஹ் இப்ப ஷாப்பிங் வீடியோலாம்
அப்புறம் வீடியோல இருக்கவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவங்க ஏதோ சும்மா சொல்றாங்க போல இருக்கு, அதனால video போடாம இருக்காங்க. நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்களா, அதனால ஒரு மாசம் நாங்க லீவ் சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைக்க போறாங்க.
அப்பெல்லாம் அப்பெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஷாப்பிங் வீடியோலாம் வந்து பழைய video. எனக்கு உடம்பு சரியாக்க முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தேன். அந்த வாரம் தான் நினைக்கிறேன்ல.
ஆமா,
ஸோ அப்போ எடுத்த video தான். அதுல இன்னும் ஒரு video இருக்கு, அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் இப்போ நியூவாக எடுக்கிறதெல்லாம் போடணும். உடம்பு சரியாம ஆனதுக்கப்புறம் இப்போதான் video நான் உட்காந்து பேசுறது அதை மாதிரிலாம் பண்ணுறேன். வாய்ஸ் கேட்குதான்னு தெரியல. இதுக்கு மேலே என்னால் கத்தவும் முடியல, ரொம்ப சவுண்டாக பேச முடியல. இந்த ஃபோனில் வந்து மைக்கு செட் பண்ண முடியாது. ஒயர்லெஸ் மைக்கு தான் செட் பண்ண முடியும். என்கிட்ட இருக்கிறது ஒயர் மைக்கு தான். ஸோ அதனால் செட் பண்ண முடியல. சவுண்டு கேட்குதா அப்படின்றத சொல்லுங்கள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சவுண்டு இல்லைனாலும்.
நெக்ஸ்ட் டைம் அதுக்கேற்ற மாதிரி வாய்ஸ் நம்ம மாடுலேஷன்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். இது வந்து தேர்ட் செக்கப்பா?
செகண்ட் செக்கப். ஆனால் டாக்டர் இல்லை நடுவில் சம்மந்தம்
செகண்ட்ல தேர்டு. ஆனால் என்னன்னா, ஆமாம், டாக்டர் இல்லை, வேற ஒரு டாக்டர் பார்த்துட்டு வந்துட்டு இப்போ திரும்ப நாளைக்கு வர சொல்லிருக்காங்க. ஹார்ட்டுக்கு வந்து நாளைக்கு தான் பார்க்கணும். நடுவில் ரொம்ப உடம்பு முடியாம குளிக்கும்போது பாத்ரூம்குள்ளே போய் மயங்கி விழுந்து அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் ஒரு நாள் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்து ட்ரிப்ஸ்லாம் போட்டு, அது வந்து எனக்கு கொஞ்சம் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது.
ரெண்டு
ஸோ அதனால வந்து எனக்கு ஓவர் ப்ளீடிங் ஆகி அது ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கு அதெல்லாம் நான் YouTubeல சொல்லலை இல்லை, ஏன்னா அப்படியே நம்ம video போடாதனால அது ஏதோ தெரிய வேண்டாம் அப்படின்னு அப்படி தெரிய வேண்டாம்ல, சரி விட்டுட்டேன்.
இப்பயும் போனோம். போயிட்டு வேற ஒரு டாக்டரை பார்த்துட்டு அவங்க கிட்ட அந்த கன்சல்டேஷன் முடிச்சுட்டு வந்தாச்சு.
ஆமா ஆமா, இனி கார்டியாக் வந்து நாளைக்கு தான் வர சொல்லிருக்காங்களே, நாளைக்கு காலையில் போகணும். ஸோ நிறைய பேர் கமெண்ட்டும் வேற பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா?
உங்களோட thanks அண்ட் கேருக்கு ரொம்ப thanks.
ஆமாம், thank you thank you so much.
So much.
எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வந்து video போடுங்க அப்படின்ற மாதிரி. பாப்
சீக்கிரம் வந்து video போடுறதுக்கு அளவுக்கு இவங்களுக்கு இன்னும் உடம்பு அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்தாங்களே அப்புறம் டயர்ட் ஆயிடுறாங்க, ஒர்க் பண்ண முடியலன்ட்டு.
என்னாச்சு?
ம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தொடர்ந்து ஏதாவது வேலை பார்த்தாங்கன்னா கை வலிக்குது, மூச்சு வாங்குது அப்படின்றாங்க.
ஆ முந்தினா எவ்வளோ பாத்திரம்னாலும் விளக்குவேன், எவ்வளோ வேலைனாலும் செய்வேன். இப்போல்லாம் முடியல, கை ரெண்டு கையும் வலிக்க ஆரம்பிச்சிருது. பாத்திரம் கூட என்னால் விளக்க முடியல. சமைக்கிறது மட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னு சமைச்சிடுறது. அப்புறம் பாத்திரம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க விளக்கிடுறாங்க. மீதி இருக்க ஒன்று ரெண்டு பாத்திரம் தான் என்னால் விளக்க முடியுது. தொடப்பம் எடுத்து பெருக்க கூட முடியல, அந்த அளவுக்கு கை வலிக்குது. ஸோ அதனால கண்டினியூவாக எதுவும் பண்ண முடியல. பேசுறதும் அப்படிதான், ரொம்ப பேசிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் மூச்சு வாங்குது. அது கொஞ்ச நாள் போக போக சரியாயிடும்ல, நான் சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
நல்லா நல்லா சரியாகும்.
சரி, இப்போ ரெண்டு மாசம் தான் இருக்கு அப்படின்னால அதனால அப்படி இருக்கும். சவுண்டா பே இப்பவும் நான் கத்தி பேசணும்னு நினைக்கிறேன். என்னால அந்த நான் பேசணும் இல்லையா, அந்த மாதிரி என்னால் சவுண்டா பேச முடியல. நான் நார்மலா பேசுற மாதிரி தான் பேசுறேன். இப்போ பேசும்போது எனக்கு அப்படியே மூச்சு வாங்க தான் செய்யுது.
தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு வீடியோலயே.
ம் ஸோ முந்தி மாதிரி கண்டினியூவாக என்னால் video போட முடியுமான்னு தெரியல. நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது. ஸோ இதனால ஆமாம் இதனால எனக்கு ஒரு இன்கம் வந்து
ஏகப்பட்ட பிரச்சனை. ஈவன் இது எல்லாமே நாங்கள் கம்ப்ளீட்டாக பர்சனல் இன்சூ இன்சூரன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் ஓன் கேஷில் தான் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ அதுவுமே ஒரு இதுவாக தான் போயிட்டுருக்கு. சரி, ஓகே, இருக்கட்டும்.
அதனால இதனால நமக்கு ஏதாவது ஒரு இன்கம் வந்துச்சுன்னா
அட்லீஸ்ட் நம்ம ஆல்டர்னேட்டிவ் டே போட முடியாட்டாலும் வீக்லி ட்வைஸ் இல்லை த்ரைஸ் அதை டிசைட் பண்ணிக்கலாம் எப்படின்றத பார்த்துட்டு.
அந்த மாதிரி போய் முடிஞ்ச அளவுக்கு video எடுத்து நான் அப்லோட் பண்ணிடுவேன்.
ம்
ஸோ அதை எப்படி கண்டினியூவாக போட முடியுமான்னு தெரியல. என்னன்னா இவ்வளோ நாள் ஆகி கை கெட்ட தூரத்துக்கு நான் வந்துட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தான் எனக்கு அந்த க ஆமாம், கரெக்டாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம்.
அந்த மினிட்ல பார்த்து அ- எல்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்பதான்
சரி, அதெல்லாம் நாங்கள் அப்புறம் சொல்கிறோம். கரெக்டாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். இந்த மெயிலாம் அந்த மாதிரிலாம் வந்துச்சு. இப்போ கை கெட்ட தூரத்துல தான் நான் இருக்கிறேனே என்னுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு.
இன்னும் வாட்ச் எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருக்கு? த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தானே இன்னொரு
ஓகே, கை கெட்டுற தூரத்துல தான் என்னுடைய இது வந்து இருக்கு, டார்கெட் அச்சீவ் பண்றது.
த்ரீ மந்த்ஸ்.
அதனால தான் என்னால விடவும் முடியல. சரி, இப்போ நமக்கு இதுல இருந்து ஒரு இன்கம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்லா, நான் பேசுவேன் பேச இதுல இருந்து இன்கம் வந்தா எனக்கு எங்க ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா?
ஏன்னா ஆல்மோஸ்ட் நாலு வருஷம் இதுக்காக பேசுறேன்.
ஸோ இப்போ மெடிக்கல் மெடிக்கலுக்கு நிறையா செலவாகுது அது இதுன்னுட்டு. ஸோ அதனால விட வேண்டாம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போடுவோம் அப்படின்றதுக்காக தான் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப யோசிக்க தான் செஞ்சேன், போடாம விட்டுறலாமா அப்படின்னுட்டு. சரி, இவ்வளோ தூரம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டோம், பெரிய விஷயம் இவ்வளோ தூரம் வந்தது. ஸோ அதனால போடுவோம், என்ன நடக்குதோ பார்ப்போம், நம்மளால முடிஞ்சது ஏதாவது கொஞ்சம் முடிஞ்சா ஷாப்பிங் video போடுவோம், அப்படி இல்லை ஏதாவது விளாகா போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். க முந்தி மாதிரி நீங்களும் நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இது வரைக்கும் ரெகுலராக பார்த்துட்டு லைக்ஸ் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப thanks. And உடம்பு எப்படி இருக்குன்ட்டு ஆ, எல்லா வீடியோஸ்லையும் கேட்குறவங்க உங்களுக்கும் ரொம்ப thanks.
ஆ
வீடியோவை அதே போல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள்.
ஆமாம்.
நிறைய பேர் மெசேஜ் பண்ணீங்க. அதுவும் ஃபர்ஸ்ட்டு சொன்ன உடனே ஒரு சில பேர்லாம் நம்பவே இல்லை. உங்களுக்கா சிஸ்டர், உங்களுக்கா சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, எனக்கே தான். என்னன்னா நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் இதுல YouTubeல. ஆனா வந்து எனக்கு என்னுடைய ஹெல்த்தை பத்தி நான் எதுவுமே நான் அவ்வளவா YouTubeல வந்து சொன்னது கிடையாது. எனக்கு வந்து டயபெட்டிக் இருக்குது. எப்பன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தேவா? ஆமா.
ம்.
ஃபர்ஸ்ட்டு கன்சீவ் ஆகும்போது அபார்ஷன் ஆயிடுச்சு. அப்பதான் எதனால அப்படி ஆச்சு அப்படின்னு செக் பண்ணும்போது தான் இந்த மாதிரி எனக்கு சுகர் இருக்குன்னு தெரிய வந்தது. அப்புறம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மாத்திரைலாம் போடல, நார்மலாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு பா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு பார்க்கறனால மாத்திரைலாம் எடுத்துக்க ஆரம்பித்தோம். மாத்திரை இன்சுலின் இவ்வளோ நாள் இன்சுலின் தான் போட்டேன். இப்போ தான் இவங்க வந்து டாக்டர்கிட்ட பேசி இன்சுலின் வேணாம் டேப்லெட்டில் கொடுங்க, கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் இன்சுலின் இல்லாமல் அப்படின்ட்டு.
ஆல்மோஸ்ட் ஒரு பதிமூணு வருஷம் இன்சுலின் தான் போட்டுட்டு இருக்காங்க.
காலையில் நைட்டு ரெண்டு வேளையும், ஆமாம் ரெண்டு வேளையும் இன்சுலின் தான் போட்டுட்டு இருந்தேன். அது ரொம்ப நாள் பத்து வருஷம் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் இன்னொன்று இப்போ கொஞ்சம் வேர்த்துட்டேன், எல்லாத்தையும் வேர்த்துட்டேனே சொல்லலாம். அதனால வந்து மாத்தி இவங்க ஆனால் சொல்லி திட்டிட்டா இருப்பாங்களே, மாத்திரை எடுக்காத நீ பெரிய செலவாக தான் எனக்கு வைக்க போற வைக்க போறேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. வாய் முகூர்த்து பறிச்சிச்சு, சொல்லாம இருந்தா கூட ஒன்றாயிருக்காது. ஸோ அதுக்கப்புறம் அதனால எனக்கு இப்படி ஆயிடுச்சு. இப்போ அப்புறம் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் இல்லையா, அப்போ வந்து சுகர் வந்து அது ஆனால் ரெக்கார்ட் ஆகுது, சுகர் வந்து அதிகமாக இருக்குது, அதனால தான் இப்படி ஆயிருக்குது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. அது மற்ற ப்ரெஷர்லாம் நமக்கு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நிறையா நான் நிறைய விஷயம் சொல்லலை YouTubeல. ஸோ அதுமாதிரி நிறைய ஏ ஆமாம்
பர்சனலாக எதுவுமே நாங்கள் ஷேர் பண்ணிக்கல. மற்றவங்க எல்லாரும் ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. பர்சனலாக நாங்கள் சுத்தமாக கனெக்ட் ஆகலை.
ம்
அதெல்லாம் சொல்லிட்டு இது பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லல.
வேர்க்குது ஏசி ஓடுதா?
சின்ஸ் இந்த இன்சிடென்ட் நடந்ததுனால இப்போ இதை ஷேர் பண்ணுறேன்.
ஆமாம். ம் அதனால தான் எனக்கு இப்போ இவ்வளோ சீக்கிரத்தில் ட இந்த அட்டாக் வந்தது, அதனால தான் இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. ஏன்னா சுகரும் அதிகமாக இருக்குது, ஹெச்பிஎன்சி லெவல்லாம் வந்து ஹெச்பிஎன்சி தானே அது, அது லெவல்லாம் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருந்துச்சு. தாறுமாறாக சுகர் ஏறி போய் கிடந்தது. அதனால ஒரு வழியாக என்னென்னமோ ஆகி இப்போ பரவாயில்ல, கண்ட்ரோலில் தான் இருக்கேன். இப்போவும் இன்னைக்கு காலையில் சுகர் டெஸ்ட்லாம் எடுத்துட்டேன். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். கைனோகாலஜி மட்டும்தான் இப்போ பார்த்தாங்களே, ஏன்னா கார்டியா வந்து டாக்டர் இல்லைன்ட்டாங்க. அதனால நாளைக்கு திரும்பவும் காலையில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. காலையில போய் தான் இது வந்து தேர்ட் ஹார்ட்டுக்குன்னு பார்க்குறது, இது வந்து தேர்ட் செக்கப்பு. போய் என்ன சொல்கிறாங்க, திரும்ப இதே டேப்லெட் தான் வருஷம் ஃபுல்லாக நீ கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்.
மாற்றுவாங்களோ என்னன்றது டேப்லெட் ஹார்ட்க்கு மாற்ற மாட்டாங்க.
ஆமாம்
மேபி டயபெட்டிஸ்க்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்டேட்ஸ் கொடுப்பாங்க.
ஆமாம், இப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன்.
சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இந்த டேப்லெட்ஸ் தான் எடுக்கணும்னா அப்படிதான் கொடுப்பாங்க.
அப்படியா? ஓகே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன முடியுமோ அந்த விலாகாக எடுத்து போடுறேன். அப்படியே என்னால் பெரிய விலாக் எடுக்க முடியல அப்படின்னா ஷார்ட்ஸ்னால நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடுறேன். ஆனால் என்னால் பேச தான் எப்படி முடியும், இப்போ இந்த இதில் எவ்வளோ சவுண்டு வரும்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் அப்புறம் என்ன ஏதுன்னு.
அடுத்த video வில் அதுக்கேற்ற மாதிரி வாய்ஸ் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, இவங்கள கொஞ்சம் video போடுங்கன்னா அவங்களும் ஒன்றும் தெரிய மாட்டுது. எனக்கு தெரியல, நீயே பண்ணுன்றாங்க. அதுவும் இவங்களுக்கும் வெளியே வேலைக்கு போகவும் கரெக்டாக இருக்குது. வீட்டில் வந்து ஒன்று ரெண்டு வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா என்னாலையும் செய்ய முடியல. காலையிலேயே வந்து சமையல்லாம் முடிச்சிருவோம். லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே தனியாக என்னால் செய்ய முடியல. திடீர்னு இப்போ அம்மா வீட்டில் இருக்கும்போது பாத்ரூமில் குளிக்கும்போது கீழே விழுந்துட்டேன். அது வீட்டிலலாம் ஆள் இருந்தவொன்னே பார்த்துக்கிட்டாங்க. இங்கே தனியாக இருக்கனால என்ன நடந் டச்சு நடந்தாலும் இல்லை, இவங்க ஒரு ஹெல்மெட் தான் கொடுத்தாங்க. இது வைக்க தான் போகிறோம், அப்படியே தலை சுத்துது, என்ன அறியாம தலை சுத்துது. அதனால அவங்களும் காலையிலே செஞ்சிருவோம்மா எது இருந்தாலும் அப்படின்றவாங்க. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து காலையில செஞ்சிடுறது. செஞ்சுட்டு அப்புறம் வந்து அப்படியே படுத்துடுறது தான். அப்புறம் மாத்திரை மருந்து சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற வேலை தான். இப்படிதான் போயிட்டு இருக்கு இத்தனை நாளா. அம்மா வீட்டுல இருந்து வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சா?
ம் டென் டேஸ் ஆச்சு.
டென் டேஸ் பத்து நாள் ரெண்டு மாசமா அம்மா வீட்டில தான் இருந்தேன். இப்போ கூட வேணாம் இருந்தா சொன்னாங்க. போதும்மா ரெண்டு மாசம் இருந்தேன், இதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் என்னை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, எல்லாரும் கமெண்ட் பண்றாங்க, உடம்பு எப்படி இருக்கு, சீக்கிரம் video போடுவாங்க, உடம்பு உடம்பு நல்லா இருக்க பார்த்துட்டு video போடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று கூட ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணாங்க, உடம்பு எப்படி இருக்கு சிஸ்டர் அப்படின்ட்டு.
ம்.
சரி, அதான் உங்களுக்கு அப்ப சொல்லிடலாம்.
சரி, அதனால தான் இந்த வீடியோஸ் போடலாம் அப்படின்னால சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுனால இப்போ பேசிக்கலாம் அப்படின்ட்டு இந்த video போட்டுட்ருக்கோம்.
ம் ஆமாம், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த உடனே இப்போ video ரெக்கார்ட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே சப்போர்ட் கொடுங்க. இதோட அதிகமாகவே சப்போர்ட் கொடுத்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதோட எண்ட் பண்ணிக்கலாமா?
ம் ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட video எண்ட் பண்ணிக்கிறேன்.
எண்ட் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பாக video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Thank you friends, bye.
Thank you friends, bye.